கடந்த 15 ஆண்டுகளாக தமிழர் இன விடுதலைக்காக தமிழ்நாட்டு களத்தில் தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய இளமையை, தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை, தன்னுடைய குடும்ப நேரத்தை எல்லாவற்றையும் துளைத்து நாம் ஏதோ ஒன்றை பெற்றுவிடுவோம் என்ற நம்பிக்கையோடு 15 ஆண்டுகளாக இந்த தமிழக மண்ணில் களமாடி ஒரு பெருத்த ஏமாற்றத்தோடு எவ்வளவு நாம் இழந்தாலும் நம் இனத்திற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், இன்னும் நாம் இழக்க தயாராகவும், இருப்பது உயிர் ஒன்றுதான், அதையும் நாம் இழப்போம், வாருங்கள் என் உறவுகளை என்று தமிழகம் முழுவதும் திரண்டு வந்து இந்த மாவீர நாளில் கலந்து கொண்டிருக்கிற தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தினுடைய அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாங்கள் கடந்த 2 ஆண்டுகளாக, சற்றேறக்குறைய 2 ஆண்டுகளாக நான், என்னுடைய தம்பி புகழேந்தி மாறன், அண்ணன் தனசேகரன் உள்ளிட்ட பலர், உங்களுக்கு தெரிந்திருக்கும் எத்தனையோ கட்சிகள் அழைப்பு விடுத்திருப்பார்கள். ஆளுகின்ற கட்சி, ஆண்ட கட்சி, ஆள போகிற கட்சி, எத்தனையோ கட்சிகள் எங்களை அழைப்பு விடுத்தும் நாங்கள் எங்கள் மனதில் ஏந்திய இந்த உலகின் ஒப்பற்ற தலைவன் மேதகுவே பிரபாகரனை தலைவனாக ஏந்திய நாங்கள் எந்த கட்சியில் சேர்ந்து எந்த கட்சியில் இணைந்து எங்களுடைய கொள்கைகளை நாங்கள் கடைபிடித்துக் கொண்டு போக முடியும்? பல பேர் கேட்டார்கள், பலர் கேட்டார்கள், வாருங்கள் உங்களுக்கு அந்த பதவி தருகிறோம், வாருங்கள் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை என்கிறார்கள், தீர்த்து வைக்கிறோம். பல பேர் கேட்டார்கள். நாங்கள் கேட்ட ஒன்றே ஒன்றுதான், என்னுடைய தலைவன் மேதகவே பிரபாகரன் என்று உங்கள் மேடையில் நாங்கள் முழங்க முடியுமா? முழங்க முடியும் என்றால் இப்பொழுது சொல்லுங்கள், வருகிறோம்.
காத்திருந்தோம், ஏதாவது ஒன்று நடக்கும் என்று காத்திருந்தோம், பொறுமையாக காத்திருந்தோம். ஏனென்றால் ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு தமிழ் தேசியம் என்று ஒன்று உருவாகி, அதற்கென்று ஒரு வாக்கு வங்கி என்று உருவாகி, ஒரு தமிழக இளைஞர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் மையம் கொண்டுள்ள சூழலில் நம்மால் ஏதும் நடந்துவிடக் கூடாது என்று நாங்கள் காத்திருந்தோம், பொறுத்திருந்தோம். ஆனால் ஒரு முடிவோடு இதை நடத்தியே ஆக வேண்டும் என்ற முடிவோடு ஒரு உணர்வுள்ள தமிழர்கள் அனைவரையும் திட்டமிட்டு நிராகரித்தார்கள், தூக்கி எறிந்தார்கள். இப்பொழுதும் நாங்கள் இந்த மேடை, இந்த கூட்டம் எங்களால் நம்ப முடியவில்லை. இத்தனை ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடமும் மிக பிரமாண்டமான மாவீரர் நாள் நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி வந்திருக்கிறோம். அதே போல சென்ற ஆண்டு எங்களால் நடத்த முடியவில்லை, கலந்து கொள்ள முடியவில்லை. வேறு வழி இல்லை, நாமே மாவீரர் நாளை நடத்துவோம், நாமளே நம்முடைய உணர்வால் ஒன்றுபட்டு நிற்கிற தமிழர்களை, ஏமாற்றமடைந்து நிற்கிறவர்களை, தமிழர்களை ஒன்றுபடுத்துவோம், திரட்டுவோம். கொள்கை அளவில் ஒன்றுபட்டு இருந்தாலும் சிறு சிறு கருத்து முரண்களுக்காக விலகி நிற்கிற தமிழ் ஆளுமைகளை திரட்டுவோம் என்று முடிவெடுத்தோம். எங்களுக்கு அண்ணன் வேல்முருகனோடு ஒரு மிகப்பெரிய ஆரம்பத்திலிருந்து ஒரு மரியாதை இருக்கிறது. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது நாமெல்லாம் இணைந்து களத்தில் நிற்போம் என்று எங்களுடைய கருத்துக்களை வைத்தோம். நாங்கள் ஏற்றிருந்த தலைமை அதை மறுத்தது. தனியாக நின்று நம்மால் இந்த நிலத்தில் சாதிக்க நாட்களாகும், ஆண்டுகளாகும். நம்மோடு கருத்தொற்றுமை உள்ள பல ஆளுமைகள் இருக்கிறார்கள். நாம் அனைவரும் இணைந்து நாம் ஒரு அரசியல் வலிமையாக ஆவோம், இந்த அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கான வேலையை தொடங்குவோம் என்று எவ்வளவோ கூறினோம். ஆனால் செவிசாய்க்க மறுத்தது நாங்கள் ஏற்றிருந்த தலைமை. வேறு வழியில்லை, எங்களுடைய பாதையிலிருந்து விலகி பயணிக்க விருப்பமில்லை. இதே பாதையை நாங்கள் தொடர்வோம், இதே பயணத்தை தொடர்வோம். இலக்கு ஒன்றுதான், பாதைதான் வேறு என்று முடிவெடுத்து இந்த இடத்தில் வந்து நிற்கின்றோம்.
அண்ணன் வேலுமணியோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் வாருங்கள் வெற்றி, நாம் எல்லாம் இணைந்து பயணிப்போம் என்றார்கள். அண்ணா, நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் ஒரு கருத்தியலாக இயங்கி வந்திருக்கின்றோம். சற்றேறக்குறைய நீங்களும் அந்த கருத்தியல் தான் இருக்கின்றீர்கள். ஆனால் சிறு சிறு முரண்கள் உள்ளது. நாங்கள் நீண்ட காலமாக திராவிடத்தை எதிர்த்து இந்த மண்ணில் களமாடி வந்திருக்கின்றோம். 15 ஆண்டுகளாக வேரோடும் வேரடி மண்ணோடும் திராவிடம் என்ற சித்தாந்தத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று நாங்கள் போராடி வந்திருக்கின்றோம். ஆனால் நீங்கள் திராவிட கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள், எப்படி என்ன நாம் இணைவது என்று நாங்கள் கேட்டோம். அவருடைய விளக்கத்தையும் கூறினார். அந்த விளக்கம் ஒரு நீண்ட பெரிய நோக்கம் இருக்கும் பொழுது சில விஷயங்களில் நாம் கொஞ்சம் கொஞ்சம் தளர்ந்து, ஏனென்றால் நமது விடுதலை என்பது முக்கியம், நமது தேவை என்பது முக்கியம். சும்மா வியாக்கியானம் பேசிக்கிட்டு கடைசி வரைக்கும் கத்திக்கொண்டே தெரிய முடியாது. அதிகாரம் என்பது மிக வலிமையானது. அதை எப்பாடுபட்டேனும் அடைந்தே தீர வேண்டும். அதற்கான வழிமுறை என்பதை யோசிக்கணும். அந்த இடத்தில் நாங்கள் அண்ணனோடு பேசும் பொழுது அவர் கூறினார், வாருங்கள் வெற்றி, நாம் உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்னார். அண்ணன் பேசுவோன்னே அதற்கு முன்னால் நாங்கள் எங்களுடைய தம்பிமார்கள் எங்களுடைய உறவுகளை எல்லாம் நாங்கள் பேசி வர்றோம். நம்ம கூடி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மாவீரர் நாள் நடத்துவோம். நாங்கள் நடத்துகிறோம், நீங்கள் வந்து இணைஞ்சு எங்களோட கலந்து எங்கள் மாவீரர் சுடரை ஏற்றுங்கள். பிறகு உட்கார்ந்து நாம் அமர்ந்து பேசி நமக்கான சின்ன சின்ன கருத்து முரண்கள் என்ன என்பதை பேசி தெளிவுபடுத்தி நாம் ஒரு ஒற்றை ஒரு சக்தியாக இணையலாம் என்று நாங்கள் பேசினோம். அதனுடைய முதல் கட்டமாக தான் இந்த கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டம் நடந்த பிறகு வரும் டிசம்பர் மாதத்தில் எங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற முக்கியமான ஆளுமைகளை அழைத்து சென்னையிலே ஒரு கூட்டம் நடத்தி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு ஒரு சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அடுத்த கட்ட பயணத்தை தொடர வேண்டும் நாங்கள் என்று முடிவெடுத்திருக்கிறோம். நேற்று முன்தினம் யாரெல்லாம் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்று ஒரு பட்டியல் தான் போட்டோம். ஒரு 10 பேர் கொண்ட பட்டியல் போட்டோம். ஆனால் 10,000 துரோகி கூட்டம் எங்களுக்கு வந்துவிட்டது. அதற்குள் 50 கோடி பணம் கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் 50 கோடி பணம் கொடுத்து நாம் தமிழர் கட்சியை உடைக்கிறது வேல்முருகன் மூலமாக என்று செய்தியை கிளப்பி விடுகிறார்கள். இந்த கூட்டம் நடத்துவதற்கு எவ்வளவு பாடுபட்டோம், எவ்வளவு பொருளாதார பிரச்சனை இருக்கிறது என்பதை இங்கு இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற எங்களுக்கு தான் தெரியும். ஏதாவது இணையதளத்திலே ஒரு செய்தி போட்டு இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடக்குது, நாங்கள் மாவீரர் நாளை நடத்துகிறோம், எங்களுக்கு உதவி தாருங்கள் என்று கேட்பதற்கு கூட எங்களால் முடியவில்லை. ஏனென்றால் திரள்நிதி என்றாலே ஒரு கேவலமான நிலையை உருவாக்கி விட்டார்கள். இந்த திரும்ப இவங்க ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படின்றாங்க. அதனால் நாங்கள் இந்த அஞ்சும் பத்துமாக அங்கே பேசி இங்கே பேசி இந்த கூட்டத்தை நடத்தி ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். நீங்க பார்க்க தானே போறீங்க. தலைவன் பிரபாகரனினுடைய உண்மையான பிள்ளைகள், உண்மையான வாரிசுகள் யார் என்று நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. கொள்கையை அடகு வைப்பது, தத்துவத்தை அடகு வைப்பது போன்ற ஈனத்தனமான பிறவிகளை நாம் செய்கிற பிறவிகள் நாங்கள் இன்று வரைக்கும் உழைத்து சம்பாதித்து அதன் மூலமாக சாப்பிட்டு இருக்கோம். நாங்க உங்களுக்கெல்லாம் வேற கொடுக்குறோம் நீங்க சாப்பிட்றதுக்கு. வாய் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசி சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நிலையை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களை எங்களுடைய சகோதரனாக, எங்களுடைய உறவாக நாங்கள் இன்னும் நேசிக்கிறோம், இன்னும் பார்க்கிறோம், அப்படிதான் பார்க்கிறோம். எதையும் பேசலாம், பேசிவிட்டு தப்பித்து விடலாம், மறுபடியும் ஏதாவது பேசி தப்பித்து விடலாம் என்ற நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தமிழ் இனத்தில் ஒரு சாபக்கேடு பல்வேறு ஆளுமைகள் எல்லாம் பிரிந்து கிடப்பதுதான். சின்ன சின்ன குறைகளை கண்டுபிடித்து கண்டுபிடித்து தூக்கி எறிவது என்பது நம் இனத்திற்கான மிகப்பெரிய சாபக்கேடு. என்றைக்கும் நாம் விடுதலையை அடைய முடியாது, அதிகாரத்திற்கு வர முடியாது. நாம் ஒருவரை நம்மோடு இணைத்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் போதும், ஒரே ஒரு சதவீத காரணம் மட்டும் போதும். 99 விழுக்காடு தவறான காரணங்கள் கூட இருக்கலாம், ஒரே ஒரு காரணம் மட்டும் போதும் நம்மோடு இணைத்துக் கொள்வதற்கு. ஆனால் இன்று தூக்கி எறிவதற்கு ஒரே ஒரு காரணத்தை மட்டும் தேடுகிறார்கள். அதுதான் நம் இனத்தினுடைய சாபக்கேடு. எவ்வளவு ஆளுமைகள் இதற்கு முன்னால் பேசிய ஒவ்வொரு ஆளுமைகளும், தமிழ் ஆளுமைகளும் சொன்ன கருத்துக்கள், அறிவார்ந்த சமூகத்தை சார்ந்த நாம் சொந்த ஈகோவால், நான் பெரியவன் நீ பெரியவன் என்ற ஈகோவால் எல்லா பேரும் பிரிஞ்சு கிடக்கிறோம். தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மாவீரர் நாள் உரையிலே கூட சொல்லியிருக்கிறார், நான் பெரிது நீ பெரிது என்று வாழாதே, அதை விட நமது இனம் பெரிது, நமது நாடு பெரிது என்று வாழ் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கான பிரச்சனை இங்க பிரச்சனையே கிடையாது, இல்ல என் இனத்திற்கான பிரச்சனை தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு நினை அப்படின்னு இருக்காரு. அப்படிப்பட்ட தேசிய தலைவர் வழியில் வந்த பிள்ளைகள் நாம் அதை உணர்ந்து நாம் நடத்தணும். நமக்கு இலக்கு வேற, பெரிய இலக்கு இருக்கு. அதை விட்டுட்டு சும்மா இங்க அங்காளி சண்டை பங்காளி சண்டை போடுறது நம்ம வரல. உனக்கு தனிப்பட்ட தேவைகள் ஆயிரம் இருக்கலாம், அதை எப்படியோ நீ பண்ணிக்க. ஆனால் அரசியலை சரியா செய், அரசியலா சரியா செய். வசனம் மைக்க பிடிச்சா வசனம், ஒட்டுமொத்த ஒரு தமிழ் சாதியை கூட்டிக் கொண்டு போய் திராவிட கட்சியில் அடமானம் வைத்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அடமானம் வைக்கிற அப்படின்னு நீங்க பேசுறீங்க, சரிதான், பேசுறது சரிதான். ஆனால் நீங்க ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் அண்டர் கிரவுண்ட்ல போய் அடமானம் வைக்கிறீங்களே, அது சரியா? வேணாம். இந்த கூட்டம் அரசியல் பேசுவதற்கான கூட்டம் அல்ல. ஆனாலும் சில விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்காக சில கருத்துக்களை சொல்ல வேண்டியது இருக்கு. நிறைய நிறைய பேசுவோம், நிறைய நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கூட்டம் மிக முக்கியமான ஒரு கூட்டம். ஈழ தேசத்தில் நாம் கண்முன்னே, நாம ஏதோ ஒரு காலகட்டத்தில் வாழல. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு இனப்படுகொலை நடந்தது. 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே 3 நாட்களுக்குள் 50,000 மக்களை, 50,000 நமது ஈழ உறவுகளை, தொப்புள் கொடி உறவுகளை புல்டோசர் வச்சு நசுக்கி கொன்னு சாகடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை. இல்லை 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னு யாரும் சொல்லலை. இல்லை 15 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு யாரும் சொல்லலை. நாம கண் முன்னாடி சாட்சியாக நாம இருக்கிறோம், நாமளே பார்த்துருக்கிறோம். அப்படி கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 8 லட்சம் தொப்புள் கொடி உறவுகள் கடந்த 2009ஆம் ஆண்டு ஈழ கடைசியாக நடந்த போரில் மட்டும் 1.75 லட்சம் உறவுகள் கொன்றொழிக்கப்பட்டிருக்காங்க சிங்கள பேரினவாத அரசால். ஆனால் நாம் இதுவரைக்கும் அதற்கான தீர்வு என்ன கண்டிருக்கோம்? பேசிக்கிட்டே இருக்கிறோம். உலக அரங்கில் இந்த ஈழ விடுதலை, இந்த இனப்படுகொலைக்கான தீர்வுக்கான எந்த நகர்வும் இதுவரைக்கும் இல்லை, எந்த நகர்வும் இல்லை. ஈழத்தில் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்கள் கூட 100 பிரிவுகளை பிரிஞ்சு கிடக்கான். ஒரு சரியான தீர்வு இதுவரைக்கும் எட்டப்படலை, அதற்கான எந்த முன்னகர்வும் இல்லை.
ஒவ்வொரு இன்றைக்கு பிற மொழியாளர்கள் எடுத்துக்கங்க, மலையாள மக்களை எடுத்துக்கோங்க, இல்ல தெலுங்கு மக்களை எடுத்துக்கோங்க, இந்திய அளவில் அவங்களுக்கு லாபி பண்றதுக்கு பெரிய கூட்டம் இருக்கு. மலையாளிகளுக்கு லாபி பண்றதுக்கு கூட்டம் உலக அளவில் கூட்டம் இருக்கு. ஆனால் தமிழர்களுக்கு லாபி என்று பண்றதுக்கு ஒருத்தரும் இல்லை. 10 பேர் இருந்தாங்கன்னா 10ம் 10 திசையில இருக்கான். அப்ப நாம என்ன செய்ய போறோம்? இந்த இனப்படுகொலை என்பது இது வந்து ஒரு பெரிய இனப்படுகொலை, இது வந்து ஒரு போர்க்குற்றம் நடந்திருக்கு, இது வந்து மனித இனத்திற்கே எதிரான ஒரு இனப்படுகொலை என்று டப்ளின் தீர்ப்பாயம் ஒரு பெரிய தீர்ப்பை வழங்கியிருக்கு. நம்ம இனப்படுகொலை நடந்து 2009ஆம் ஆண்டு நடந்து அதற்கு பிறகு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பை ஏற்கும் விதமாக பல நாட்டு தலைவர்கள் பேசியிருக்காங்க. சிங்கப்பூருடைய அதிபராக லீ குவான் you சொல்லியிருக்காரு, ராஜபக்சே ஒரு தீவிரவாதி என்று சொல்லியிருக்காரு. ஏன் இலங்கையிலே இருக்கிற இடதுசாரி அமைப்புகள் ராஜபக்சேயை ஒரு இனப்படுகொலையாளர் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப சிங்க ராஜபக்சே ஒரு இனப்படுகொலையான, அங்க நடந்தது ஒரு இனப்படுகொலை என்று பதிவு செஞ்சிருக்காங்க சட்டப்பேரவையில். ஆனால் உருப்படியாக அதன் பிறகு வந்த அரசுகள், மத்திய மாநில அரசுகள் என்ன செஞ்சிருக்கு? நாம் என்ன செஞ்சிருக்கோம்? பேசிக்கிட்டே தான் இருக்கோம், ஒண்ணுமே செய்யல. அதிகாரத்தை கைப்பற்றினால் மட்டும்தான் அதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கு. தெற்காசிய பிராந்தியத்தில் இந்திய பேரரசு விருப்பப்படாமல், இந்திய பேரரசு முடிவு செய்யாமல் ஒரு தனி நாடு என்பது சாத்தியமே இல்லை. பக்கத்தில் இலங்கையிலிருந்து ஈழம் பிரிய வேண்டும் என்றால் இந்திய அரசு விரும்பாமல் இது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இந்திய அரசு முதல்ல விரும்பணும். இந்திய அரசு விரும்பணும்னா என்ன? இந்திய அரசு நம்மளுடைய அரசா இருக்கணும். நம்மளுடைய அரசா இருக்கணும்னா தமிழ்நாடு முதல்ல அதுக்கு நம்ம அரசா இருக்கணும். 40 நாம வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவை ஆட்டி படைக்கலாம். அப்ப அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். நாம இங்கே இருந்துக்கிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு சொல்லிட்டு 100 இயக்கமாக இருப்பதற்கு பதிலாக நாம தனிப்பட்ட ஈகோவை விட்டுவிட்டு, தனிப்பட்ட நான் பெரியவன் நீ பெரியவன் என்பதை விட்டுவிட்டு, நாம் இனம் பெரிது, நம்ம இனத்திற்கான சிக்கல் பெரிது, நம்ம இனத்திற்கான விடுதலை தேவை என்ற ஒற்றை கோரிக்கையோடு நாம் அனைவரும் இணைய வேண்டும். அதற்கான முன்னெடுப்பு தான் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம். இணைவோம். சீக்கிரம் நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பேசி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக, ஆற்றலாக தமிழகத்தில், தமிழக முதற்கட்டமாக நாம் இல்லாமல் தமிழர் அரசு இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம்.
தமிழ்நாடு அரசு நாம முடிவெடுக்க, நாம கை காட்டுறது தமிழ்நாடு அரசுன்றது முதல்ல அதை முடிவெடுப்போம். அதன் பிறகு நம்ம அதிகாரத்துக்கு, முழுமையான அதிகாரத்துக்கு வருவதற்கான போராட்டத்தை முன்னெடுப்போம். இதுதான் நம்ம இந்த கூட்டம் நடத்துவதற்கான, இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் ஆரம்பித்ததற்கான நோக்கம் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு சில தீர்மானங்கள் இந்த இடத்தில் வாசிக்கின்றேன். இந்த தீர்மானத்தை ஏற்கும் பொருட்டு இந்த தீர்மானம் முடியும் பொழுது உங்களுடைய கரவொலி எழுப்புமாறு அன்போடு வேண்டுகின்றேன். தீர்மானம் எண் 1, தாய்மொழி தமிழும் தொடர்பு மொழியாக ஆங்கிலமும் போதும் என்று இருமொழி கொள்கை பேசி அதிகாரத்திற்கு வந்த திமுக அரசு ஒன்றிய அரசின் மும்மொழி கொள்கையை ஏற்று இந்தியை கட்டாயமாக்கும் நடவடிக்கைக்கு இசைவு கொடுப்பதை ஆளும் திமுக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று தீர்மானிக்கிறது. தமிழ்நாட்டில் சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக அகதிகளாக வாழும் ஈழத்தமிழ் மக்களுக்கு ஆளும் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டுள்ள இரட்டை குடியுரிமை மற்றும் அவர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு உரிமைகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது. தமிழ்நாட்டில் பாழடைந்த நிலையில் உள்ள ஈழ உறவுகளின் குடியிருப்புகள் காலநிலை மாற்றங்களாலும் அவ்வப்போது ஏற்படும் இயற்கை சீற்றங்களாலும் வலுவிழந்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் பாதுகாப்பற்ற சூழல் இருப்பதை கருத்தில் கொண்டு உரிய பராமரிப்பு மற்றும் புனரமைப்பு பணிகளை உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றுகிறது. அகதிகளாக தமிழ்நாட்டில் வாழும் ஈழ உறவுகள் தங்கள் சொந்த நாட்டிற்கு நிரந்தரமாக செல்ல அல்லது சென்று திரும்ப விரும்புவோருக்கு கடவுச்சீட்டு மற்றும் குடிநுழைவு விதிமுறைகளை மறு ஆய்வு செய்து அவர்களின் நீண்ட கால கோரிக்கையான இக்கோரிக்கையை நிறைவேற்ற ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது. சிறப்பு முகாம் எனும் சித்திரவதை கூடங்களில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள ஈழ சொந்தங்கள் அனைவரையும் உடனடியாக விடுவித்து அவரவர் விரும்பும் நாடுகளுக்கு அனுப்பி வைக்கவும், நெடுங்காலமாக இங்கே வாழும் ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கவும் ஒன்றிய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 6, தமிழ்நாடு அரசு துறைகள், தமிழ்நாட்டில் உள்ள ஒன்றிய அரசு அலுவலகங்கள், தமிழ்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்கள் ஆகியவற்றில் உள்ள வேலை வாய்ப்புகளில் தமிழர்களுக்கே முன்னுரிமை வழங்க சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது.
தீர்மானம் 7, ஏழை எளிய மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் நீட் உள்ளிட்ட உயர்கல்விக்கான தகுதி தேர்வுகள் அனைத்தையும் ரத்து செய்திட உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது. தீர்மானம் 8, அரசு ஊழியர்களின் நெடுங்கால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை விரைந்து அமல்படுத்திட வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது. தீர்மானம் எண் 9, இடப்பங்கீடு அனைத்து சமூக மக்களுக்கும் சரியாக சமமாக சென்றடைய பீகார் மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலம் போல சாதிவாரி கணக்கெடுப்பினை உடனடியாக நடத்தி அந்தந்த மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ற இடப்பங்கீடை அளித்தல் வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கின்றது. தீர்மானம் எண் 10, பள்ளி மாணவர்கள் முதல் குடும்ப பெண்கள் வரை மக்களின் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கும் போதைப் பொருட்கள் புழக்கத்தினை முழுவதுமாக தடுத்திடல் வேண்டும். குடும்பங்கள் சீரழியவும் பல குற்றச்செயல்களுக்கு மூல காரணியாக விளங்கும் மதுவினை முற்றுமுழுதாக ஒழிக்கும் பொருட்டு தமிழ்நாட்டு பூரண மதுவிலக்கினை உடனடியாக அமல்படுத்திட வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. தீர்மானத்தை நிறைவேற்றிய அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றி. ஒரு உன்னதமான நாளில் இப்படி ஒரு உன்னதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த மாவீரர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தையும், அதே இயற்கை இன்றைய காலையிலிருந்து கவனித்து ஒரு தொடர்ச்சியாக 3 நாட்கள் மழை, இன்று மழை வருமோ என்ற அச்சத்தில் இருந்தபோது இயற்கை மாவீரர்கள் இயற்கை மூலமாக வந்து எங்களுக்கு இந்த எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் இந்த கூட்டத்தை வழிநடத்துவதற்காக இயற்கை எங்களுக்கு அருள்பாலித்தது. இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாவீரர்களுக்கு எனது வீர வணக்கத்தை செலுத்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.